இன்றைக்கி பாட்டி சமையலில் மருந்து ரசம் வைக்கலான்னு பார்க்குறோமா. நம்ம பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி மருந்து ரசம். இது வந்து தூதுவளை, முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள், தூதுவளை இது. இது வந்து முடக்கத்தான், இது முடக்கத்தான் ஒரு பத்து கிராமு. துளசி ஒரு பத்து கிராம். இது துளசி, இது துளசி. இது வந்து நம்ம ஊர் பெருங் மிளகு, இது நாட்டு மிளகு. இது திப்பிலி, திப்பிலி. இது வெள்ளை மிளகு, இது திப்பிலி, இது வெள்ளை மிளகு. இதான் வெள்ளை மிளகு. இது காரம் இருக்காது, ஆனால் இது மருந்து குழம்பு யூஸ் பண்ணலாம். மருந்து ரசத்துக்கோ மருந்துக்கோ குழம்புக்கோ யூஸ் பண்ணுறது. இது குழந்தைங்களுக்கு மருந்து அரைச்சி கொடுத்துறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது வெள்ளை மிளகு. இது பாருங்கள் நல்லா, இது பத்து கிராம் வெள்ளை மிளகு, பத்து கிராம். ஜீரகம் ஒரு பத்து கிராம். நம்ம நாட்டு மிளகுன்றதால கொஞ்சம் இதுக்கெல்லாம் காரம் இருக்காது, மருந்துக்கு யூஸ் பண்ணுறதுனால காரம் இருக்காது. இதில் கொஞ்சம் காரத்துக்கு போடுறேன். மூணு வத்த மிளகாய், ஒரு பத்து கிராம் பூண்டு. இது இது மூணு வத்த மிளகாய் வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு தக்காளி. இதுக்கு ரொம்ப தக்காளி போடக்கூடாது, அதான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். நம்ம ஒரு தக்காளி கூட போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அம்மியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். வெறும் அம்மியில் அரைச்சாந்துட்டேன். இப்படி தான் அரைக்கணும். அதை ரொம்ப மசியாக அரைக்கக்கூடாது. அம்மியில் அரைச்சோம்னா டேஸ்ட் இருக்காது, மசியாக அரைஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம அம்மியில் வச்சு அரைக்கணும். இந்த மாதிரி அம்மி இல்லைன்னா நீங்கள் ஒரு குண்டு கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லில் நசிக்கலாம். நல்லா பஞ்சா நசுக்கணும். இந்த மாதிரி நான் அம்மி இருக்கிறதுனால அம்மியில் அரைச்சி வந்துட்டேன். நான் ஒரு தக்காளி தான் போடுறேன். மஞ்சாத்தூள் முக்கால் டீஸ்பூன் போட்டுருக்கிறேன். இதை இப்படி போட்டு நல்லா கரைச்சிக்கணும். இதை வந்து இதை போட்டு கரைச்சிக்கணும். இதுக்கு நம்ம ஒரு லிட்ரு தண்ணி வைக்கலாம். ஒரு லிட்ரு தண்ணி வச்சா தான் ரசம் தண்ணியாக நம்ம சாதம் ஒரு புடி சாதம்னா தட் நிறைய ரசம் ஊற்றிட்டு சூடாக குடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த சளி எல்லாம் அறுத்துக்கிட்டு வரும். இந்த மாதிரி கரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இன்னும் ஊற்றணும். அப்புறம் புளியில் இது உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இவ்வளோ தண்ணி போதும். இது வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இந்த ரசம் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போ தாளிச்சு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி இறக்கிடும். ரசம் ரெடிமா. சூடாக இருக்குது ரசம். இது ஒன்றா கருப்பு புளி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். கருப்பு புளி கிடைக்கல எனக்கு. இந்த ரசம் சாதத்தில் சூடான சாதமும் ரசமும் வச்சுருக்கிறேன். இதில் ஊற்றி அது பிசைஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு கூட சளி கிளி எல்லாம் கரைச்சிக்கிட்டு வரும். இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரசம் பிடிக்கும், நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.